தென்னிந்தியாவில் இது வரைக்கும் வெளிவந்த படங்களின் டீசர்களில் 24 மணி நேரத்தில் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ள முதல் 5 படங்கள் எவை என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். தல அஜித்தோட விவேகம் 6.1 மில்லியன் பார்வையாளர்களை பெற்று நம்பர் 1 இடத்துல இருக்குது. சூப்பர் ஸ்டாரோட கபாலி படத்தின் டீசர் 5.1 மில்லியன் பார்வையாளர்களை பெற்று இரண்டாவது இடத்துல இருக்குது. தெலுங்கு நடிகர் பவன் கல்யாணோட கட்டமராயுடு படத்தின் டீசர் 2.96 மில்லியன் பார்வையாளர்களை பெற்று மூன்றாவது இடத்துல இருக்குது. இளைய தளபதியோட பைரவா 2.85 மில்லியன் பார்வையாளர்களை பெற்று நான்காவது இடத்துல இருக்குது. சூர்யாவோட சிங்கம் 3 டீசர் 2.74 மில்லியன் பார்வையாளர்களை பெற்று ஐந்தாவது இடத்துல இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MK cinema.